குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கங்க. வருகின்ற அமாவாசைக்கு ஆனைமலை மாசாணியம்மன் கோயிலில் ஒரு அற்புதமான சத்சங்கத்திற்கான ஏற்பாடுகள் நடைபெறுகிறதுங்க. தொடர்ந்து அமாவாசை பௌர்ணமி நாட்களில் அனைவரும் சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் அந்த சந்திப்பு நிகழ்வுகளும் நீங்கள் உங்கள் கேள்விகளை கேட்கக்கூடிய அதற்கான பதில்களும் கலந்துரையாடல்களும் மற்றும் அருள்வாக்கும் அங்கே சிறப்பாக தாயுடைய உத்தரவில் நடைபெற இருக்கிறது. இதில் அனைவரும் கலந்து கொண்டு அற்புதமான தாயுடைய ஆசீர்வாதத்தையும் சத்சங்கத்தில் கலந்து கொண்டு அற்புதமான ஆன்மீக உரைகளையும் நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு உங்களுடைய கோரிக்கைகளை உங்களுடைய வேண்டுதல்களை தாயிடம் வையுங்கள். நிச்சயமாக நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதங்களை வாய்ப்புகளை தாய் வழங்குவாள். இந்த நிகழ்ச்சி ஒரு அற்புதமான ஒரு பாலமாக இருக்கும். சத்சங்க சங்கமம் என்ற இந்த நிகழ்ச்சியில் அனைவரும் கலந்து கொண்டு ஆன்மீகம் மற்றும் விழிப்புணர்வு, தன்னை உணர்தல், வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை எப்படி உருவாக்குவது, படிப்பில், ஆரோக்கியத்தில், வேலை வாய்ப்புகளில், தொழிலில் எல்லா நிலையிலும் முன்னேற்றமான ஒரு நிலையை அடைவதற்கான ஒரு சத்சங்கமாகவும் மட்டுமல்ல வழிகாட்டுதலாகவும் வாழ்வியல் நெறிமுறைகளை மையமாக வைத்து நடத்தப்படக்கூடிய அனுபவம் வாய்ந்த ஒரு கலந்துரையாடலாகவும் இது இருக்கும். அது இல்லாமல் அருள்வாக்காகவும் சில ஒரு அற்புதங்கள் நிகழக்கூடிய ஒரு சத்சங்கமாக இது நிகழும். மாசாணியம்மன் கோயில் கருகில் நடக்கக்கூடியதாக இருக்கிறதுனால அனைவரும் சிரமம் இல்லாமல் கோயிலுக்கு வந்தவர்கள் அனைவரும் இதில் கலந்து கொள்ளலாம். அனைவரும் தாயுடைய ஆசீர்வாதத்தையும் குருவருளும் திருவருளும் பெற்று வாழ்வில் அனைவரும் அனைத்து செல்வங்களையும் பெற வேண்டுகிறோம். வாருங்கள். அனைவருக்கும் தாய் மாசாணியின் அருட்பெரும் ஆசிகளும் கொடைகளும் காத்திருக்கிறது. பெற்று நல்வழிப்படுத்தக்கூடிய வாழ்க்கையை வாழுங்கள். வாழ்க வளமுடன். தாய் மாசாணியை போற்றி போற்றி. குருவே சரணம்.